தி ரைஸ் அமைப்பு நடத்தும் பதிமூணாவது உலகத்தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு எதிர்வருகின்ற ஜூன் மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது நாட்களில் சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள புகழ்பெற்ற பனிமலைகளின் நகரமான டாவோஸ் நகரில் நடைபெறுகிறது. நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கணக்கான வெற்றி தமிழர்கள் சங்கமிக்கக்கூடிய இந்த மாநாட்டினை சுவிட்சர்லாந்து நாட்டின் அதிபர் திறந்து வைப்பார். சுவிட்சர்லாந்து நாட்டின் தொழில் வணிக அமைப்புகளும் முதலீட்டு நிறுவனங்களும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அலுவலகங்களும் உலக வங்கியின் அதிகாரிகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்பது தனி சிறப்பாகும். உலகளாவிய பொருளாதார சிந்தனைகளையும் செயல் நெறிகளையும் தீர்மானிப்பதில் டாவோஸ் நகரம் இன்று முதன்மையாக திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் உலகின் வல்லமை மிக்க நாடுகளது தலைவர்களும் வல்லமை மிக்க தொழில் வணிக ஆய்வு நிறுவனங்களின் தலைவர்களும் இயக்குநர்களும் இந்த நகரில் உள்ள டாவோஸ் காங்கிரஸ் அரங்கில் ஒன்று கூடி உலக பொருளாதார திசைகளையும் முதன்மைகளையும் முடிவு செய்கின்றனர். அதே டாவோஸ் காங்கிரஸ் அரங்கில் தி ரைஸ் எழுமின் அமைப்பு மாநாடு நடத்துவதென அனைத்துலக அளவில் தமிழர்கள் இன்று எட்டியிருக்கக்கூடிய உயரங்களையும் கூட்டு தன்னம்பிக்கையும் வெளிப்படுத்துவதாக கருதப்படுகிறது. தமிழர்கள் உள்ளூரில் செய்யும் தகுதி கொண்ட தொழில்களை உலகமயப்படுத்துவதும் ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தில் தமிழர்களிடையே உலகளாவிய வலைப்பின்னல்களை வசதிப்படுத்துவதும் தொழில் வணிக வளர்ச்சிக்கு அடிப்படை தேவையான மூலதனத்தை திரட்டுவதும் மூலதனத்திற்கு இணையான தொழில்நுட்ப அறிவினையும் அனுபவங்களை பகிர்வதும் என பங்கேற்பவர்கள் ஒவ்வொருவரும் பயன்பெறும் வகையில் இந்த மாநாடு திட்டமிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்லாயிரக்கணக்கான சிறு குறு தொழில்கள் இயங்கி வருகின்ற சூழலில் அவற்றுள் பத்து தொழில்களை ஏனும் உலக அளவில் விரிவுபடுத்த வழிவகை செய்ய வேண்டும் என்கின்ற இலக்கினை தி ரைஸ் டாவோஸ் மாநாடு வகுத்துள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். த ரைஸ் எழுமின் அமைப்பு, அனைத்துலக தமிழ் பொறியாளர்கள் குழுமம் இவை இணைந்து நடத்துகிற பதிமூன்றாவது உலகத்தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு ஜூன் ஏழு, எட்டு, ஒன்பது நாட்களில் சுவிட்சர்லாந்து நாட்டு பனிமலைகளின் நகரான வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் நடக்கிற அதே டாவோஸ் நகரத்து அரங்கில் நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றோம். நாற்பது நாடுகளுக்கும் மேலாக வாழ்கின்ற தமிழர்கள் அறுநூறுக்கும் மேலானோர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். அனைவரும் வெற்றி தமிழர்கள். ஐரோப்பிய நிலப்பரப்பிலிருந்து மட்டுமே முன்னூறுக்கும் மேலான தமிழர்கள் பங்கேற்கிறார்கள். சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய பல உயர் அமைப்புகள், யூரோப்போ ஃபோரம், சுவிட்சர்லாந்து இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டி, இன்னும் பல முதலீட்டு நிறுவனங்கள் இதில் பங்கேற்கிறார்கள் என்பதும், உலக வங்கியினுடைய அதிகாரிகள் உட்பட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வேலைவாய்ப்பு மற்றும் சமூக வளர்ச்சிக்கான அலுவலகங்களும் பங்கேற்கின்றன என்பதும், மிகப்பெரிய நிறுவனங்களான நெஸ்லே, ரோலெக்ஸ், லின் போன்ற நிறுவனங்களை சென்று பார்க்கிற வாய்ப்புகள் இருக்கிறது என்பதும் இந்த மாநாட்டினுடைய தனிச்சிறப்பு ஆகும். மிக குறிப்பாக தமிழகத்தினுடைய சிறு குறு தொழில்கள் பத்து இவற்றை தெரிவு செய்து உலக அளவிற்கு அவற்றை கொண்டு செல்வது, உலகமயப்படுத்துவது, ஒரு பிரான்ச்சைஸாக கொண்டு செல்வது என்பதும், வடகிழக்கு இலங்கை, மலையகம், தமிழகம், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய புத்தாக்க தொழில் செய்ய முயல்கிறவர்கள், இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட் அப்ஸ், அதில் இருபது பேருக்கு ஆரம்ப கட்ட நிதி சீட் ஃபண்டிங் வழங்க வேண்டும் என்பதும் இந்த மாநாட்டினுடைய முக்கிய முன்னெடுப்புகளாக இருக்கிறது. குவாலிட்டி சர்க்கிள்ஸ், ஏற்றுமதி இறக்குமதிக்கான குவாலிட்டி சர்க்கிள், லித்தியம் குரோமியம் போன்ற கனிம வளங்கள் தேவைப்பட்டால் அதற்கு ஒரு குவாலிட்டி சர்க்கிள், மனிதவள மேம்பாடு சார்ந்து இயங்குகிறவர்களுக்கு அதற்கு ஒரு குவாலிட்டி சர்க்கிள், கடல்சார் வளங்கள் சார்ந்து இயங்குகிறவர்களுக்கு என்று முப்பதுக்கு மேலான தொழில் வணிகத்தை அட்டவணைப்படுத்தி வரையறுத்து ஒவ்வொரு வட்டமாக அவற்றை அங்கு நீங்கள் சந்திக்கலாம், அதற்கு தொடர்புடைய நீங்கள் தொழில் வணிக வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் செய்திருப்பதும் இது நல்ல பலன் தரும் ஒரு ரிசல்ட் ஓரியன்ட் மாநாடாக இருக்கும் என்பதற்கான சான்று. நிறைவாக ஈழத்தமிழ் மக்கள் அகதிகளாக அந்த நாட்டிற்கு முதல் அகதி வந்து சேர்ந்து இந்த ஆண்டு நாற்பதாவது ஆண்டு அந்த நாடு மதிக்கத்தக்க மக்களாக இன்று எழுந்திருக்கிறார்கள். ஒரு அகதிகளாக வந்தவர்கள் இன்று அந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற ஒரு சமூக ஒரு அங்கமாக மாறியிருக்கிறார்கள் என்பது அந்த நாடு அவர்களை மதிக்கிறது. அதை கொண்டாடும் வகையில் நாம் நாற்பதாவது ஆண்டு ஈழத்தமிழ் மக்கள் அந்த நாட்டிற்கு வந்த நாற்பதாவது ஆண்டு நிறைவையும் ஒரு மாலை பொழுதில் சிறப்பிக்கின்றோம். உலகத்தமிழ் மக்கள் அனைவரையும் அன்புடன் இந்த மாநாட்டிற்கு அழைக்கின்றோம். பதிவு செய்ய விரும்புகின்றவர்கள் W W W dot Tamil Rise T A M I L R I S E dot O R G இந்த இணையதளம் ஊடாக பதிவு செய்யலாம். அழைக்க விரும்பினால் தொன்னூற்றி ஒன்று ஐநூறு அறுநூறு முப்பத்தி இரண்டு, தொன்னூற்றி ஒன்று ஐநூறு அறுநூறு முப்பத்தி ஐந்து ஆகிய இரண்டு எண்களுக்கும் அழைக்கலாம். சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் சந்திப்போம். த ரைஸ் எழுமின் அமைப்பு அனைத்துலக தமிழ் பொறியாளர் மாமன்றம் மற்றும் பல அமைப்புகளுடன் இணைந்து நடத்தும் பதிமூன்றாவது உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டில் பங்கேற்று பயன்பெற விரும்புவோர் W W dot Tamil rise dot org என்கின்ற இணையதளம் வழியாகவோ அல்லது nine one five double zero six double zero three two nine one five double zero six double zero three five என்கின்ற எண்களை தொடர்பு கொண்டு பதிவு செய்யவும் எண்களை தொடர்பு கொண்டோ பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மாதம் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் பதிவு செய்பவர்களுக்கு முப்பது சதவீத பதிவு கட்டண சலுகையும் வழங்கப்படுவதாக ஜெகத் கஸ்பர் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது டாவோஸ் மாநாட்டிற்கான பொது அழைப்பினை வெளியிட்டனர். சந்திப்பில் தி ரைஸ் அமைப்பினர் நிறுவன தலைவர் தமிழ் பணி மா ஜெகத் கஸ்பர் அவர்களும், அனைத்துலக தமிழ் பொறியாளர்கள் பேரவையினுடைய தலைவர் திரு கிருஷ்ணா ஜெகன் அவர்களும், பொறியாளர் பேரவையின் தமிழக தலைவர் திரு செல்வம் சந்திரகாஸ் அவர்களும், தி ரைஸ் ஓம நாட்டு தலைவர் திரு ஜோசப் மைக்கேல் ராபின் அவர்களும், அனைத்துலக தமிழ் வழக்கறிஞர்கள் பேரவையினுடைய தமிழக தலைவர் திருமதி கனிமொழி மதி அவர்களும், தலைமையக இயக்குநர் திரு சுரேஷ் மனோகரன் உள்ளிட்ட தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.